சீர்காழி ரயில் நிலையத்தின் நூத்தி நாற்பத்தி எட்டாவது துவக்க நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. சோழன் விரைவு ரயிலில் பயணித்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி வரவேற்பு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி சீர்காழி ரயில் நிலையத்தில் முதல் ரயில் சேவை தொடங்கப்பட்டதை தொடர்ந்து இதனை நினைவு கூறும் வகையில் நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை ரயில் பயணிகள் சங்கம் சார்பாக கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையத்தில் வாழைக்கன்று தோரணங்கள் கட்டி விழா கோலத்தில் காட்சி அளித்தது. சென்னையில் இருந்து திருச்சி சென்ற சோழன் விலை விரைவு ரயிலில் சீர்காழி வந்தடைந்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி சீர்காழி கோட்ட ரயில் பயனாளர்கள் சங்கம் சார்பாக வரவேற்றனர். முன்னதாக சீர்காழி ரயில் நிலையத்தில் மரக்கன்று நடப்பட்டது. இதில் சீர்காழி ரயில் பயனாளர்கள் சங்கம் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.